இன்றைக்கி Pepper Chicken பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வதக்கிடுறோம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரை கொஞ்சம் வதங்க விடுங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணுறேன். இதை நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு பெப்பர் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். சீரகத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள், இது மூணும் போட்டு ஆட் பண்ணுறோம். இந்த பெப்பர் சிக்கனில் வெறும் மிளகுத்தூளும் பச்சை மிளகாவும் மட்டும்தான் காரம், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம நாலஞ்சு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தே கொஞ்சம் தேவையான அளவு சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக விடுங்க. கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கையிலே நல்லா வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். அவ்வளோதான் Pepper Chicken. நான் இப்படி தான் செய்வேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலாலாம் சேர்க்காம சூப்பராக இருக்கும். Thank you.